ஆண்டவராக இயேசு இந்த பூமியிலே ஊழியம் செய்கிறதா நாட்களிலே கூட அவருடைய சீசர்களை கூப்பிட்டு அவர் சொல்றார், அவங்களை பார்த்து, ஆடுகளை ஓநாய்க்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகம் எப்படி இருக்கு? ஓநாய்கள் மாதிரி இருக்கான்றாரு. உலக மனுஷங்க எப்படி இருக்காங்கன்னா வந்து அவங்களுடைய எண்ணங்கள் வந்து அந்த ஓநாய்களை போல் இருக்கப்பா. அதுக்குள்ளாக நான் உங்க அனுப்புறேன், ஆடு அனுப்புவேன் அனுப்புறேன் அவங்கள வந்து. அந்த ஓநாய் என்ன பண்ணும்? ஆடுகள் சாப்பிடும், சாவடிச்சிடும். ஆனாலும் நான் அனுப்புறேன் அவங்கள வந்து. ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக என்ன பண்ணுங்க, இருங்க. நம்ம சுற்றி இருக்க மனுஷங்க அப்படிதான் இருக்காங்க. அது ஓநாய்களை போல் தான் இருக்காங்க. வெளியே பார்த்தா ஆடு மாதிரி தான் தெரியும், உள்ளே பார்த்தா ஓநாய்கள் தான். அதான் சொல்லுவாங்க இல்லையா, அது ஓநாயா ஆடா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கவே நம்ம வயசு.